ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது போன மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நன்மையை தரக்கூடிய மாதமாக அமைய போகுதா, எச்சரிக்கை தரக்கூடிய மாதமாக அமைய போகுதா அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த டைமில் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. பிறந்த வீடு அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலுமே புகுந்த வீட்டுக்கு போய் கஷ்டப்படக்கூடிய பெண்மணிகளாகத்தான் இந்த மீன ராசிக்காரங்க மோஸ்ட்லி இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்பவே அடிபட்டிருப்பாங்க. இப்போ வரைக்குமே கடன் விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கைக்கு வரைக்கும் வர வேண்டிய பணம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் அவங்க கைக்கு கிடச்சிரும். ஆனாலுமே கிரக நிலைகளுடைய அடிப்படையின் காரணம் அப்படிங்கிறனாலேயே இவங்க கைக்கு வர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே விலகி விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இப்போ இவங்களுக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப நல்லவங்க, எப்பொழுதுமே மற்றவங்கக்கிட்ட சிரிச்ச முகத்தோடு தான் காணப்படுவாங்க. இவங்களுக்குமே கோபம் வர்றது ரொம்ப ரேரான ஒரு விஷயந்தான். ஆனால் கோபம் வந்துருச்சுன்னா இப்படியா இவங்க அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இந்த மீன ராசிக்காரங்களுடைய குணம் இருக்கும். இவங்களுக்கு கூட்டு குடும்பம் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே அசால்ட்டாக அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு மன உறுதியும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. புத்தி கூர்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருப்பதனால இவங்களை ஏமாற்றுவது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயமாக தான் உங்களுக்கு இருக்கக்கூடும். அந்தளவுக்கு ரொம்பவே தெளிவானவங்க. எவ்வளவு தான் தெளிவானவங்களாக இருந்தாலுமே ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அவங்க ஏமாந்து தான் போவாங்களே தவிர மற்றவங்களை ஏமாற்றி பழகுற வ பழக்கம் இவங்களுக்கு எப்பொழுதுமே கிடைக்காது. ஒருத்தங்க ரொம்ப க்ளோஸாக இருந்து நம்மக்கிட்ட பொய் பேசிட்டாங்க அப்படின்னா அதை கூட இவங்களால தாங்கி கொள்ள முடியாது. ஒருத்தங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா டக்குன்னு அவங்க ஏதாவது பேசிட்டாங்கன்னா உடனே மனம் உடைஞ்சு போயிடுவாங்க இந்த மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உள்ளே ஒன்று வெளியே ஒன்றுலாம் பேச மாட்டாங்க. எதாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தாங்க. அவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இவங்க பண்ணுறது தப்பு அப்படிங்கிற விஷயத்த உணர்த்துவதற்காகவே அவங்க எதாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க வாழ்க்கையில் முக்கியமாக ரொம்ப இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் பண விஷயந்தாங்க. பணம் கைக்கு வரும் கைக்கு வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பணம் இவங்களை மீறி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே கையில் இருக்கக்கூடிய பணம், அதாவது இவங்க கைக்கு ஒரு பணம் போயிருச்சுன்னா அதை எப்படியெல்லாம் சிக்கனமாக வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னு இவங்க கிட்ட தான் மற்றவங்க கற்றுக்கணும். அந்தளவுக்கு சிக்கனத்துக்கு பெயர் பெற்றவங்க இந்த மீன ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு தெளிவாக இந்த பதிவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் புரட்டாத்தி நான்காம் பாதம், உத்திரட்டாத்தி, ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனசஞ்சலம் நீங்கும். அதாவது எதையோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த விஷயம் இந்த மாதத்தில் நீங்க போகுது. மற்றவங்க கிட்ட அனுசரித்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வீண் பிரச்சனை எதுவுமே வராதுங்க. யாராக இருந்தாலும் சரி கூட கூட வாய் பேசுகிறத குறைச்சிக்கோங்க. அவங்க எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லிட்டு போயிருங்க. இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கிறது வரக்கூடும். அதனால் இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக வந்து நீங்கள் வந்து வாய் விஷயத்தில், அதாவது வாய் பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது எல்லாமே கிரகங்களுடைய மாற்றத்தால் உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டுப்படுத்திக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை.
திடீர் திடீரென தேவைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். பண தேவைகள் உண்டாகும். ஒரு இடத்துல நீங்கள் பணம் கேட்டிருப்பீங்க, அது கிடைக்கும் கிடைக்கும்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் அது வந்து கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் உண்டாகும். நீங்கள் செஞ்சிட்ருக்கிற தொழிலையும் வியாபாரத்துலேயும் தேவையில்லாத வீண் அலைச்சல் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு நிர்வாகம் பற்றி யாருக்கிட்டையும் எந்த ஒரு விமர்சனமும் வைக்காதீங்க. நீங்கள் ஒருத்தங்கக்கிட்ட நம்பி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த நம்பிக்கை கூட உடையக்கூடிய ஒரு தருணம் வரப்போகுது. அதனால் யாருக்கிட்டையும் எந்த ஒரு விமர்சனையும் யாரை பற்றியும் சொல்லாதீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் நடக்காதுங்க, கொஞ்சம் தாமதமாக ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே கோபத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கோவப்படுவீங்க. அதனால் கோவத்தை கம்மி பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்களை மெயின்டைன் பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் சின்ன ஒரு முடிவாக இருந்தாலுமே ரெண்டு பேரும் கலந்து பேசி முடிவெடுங்க. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதால் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கோங்க, கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. மாணவர்களுக்கு சக மாணவங்களை அனுசரித்து போவது நன்மைங்க. மிகவும் பொறுமையோடும் கவனமாகவும் பாடங்களை படிப்பது ரொம்ப அவசியம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மேலும் பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூடுதல் உழைப்பு தேவைப்படும். அதாவது நீங்கள் எந்த வேலை எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப சீக்கிரமாக இதுக்கு முன்னாடி முடிச்சிட்ருப்பீங்க. ஒரு பெரிய வேலை அரை மணி நேரத்து வேலையாக இருந்தாலுமே ஒரு கால் மணி நேரத்தில் முடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த வேலை செஞ்சாலும் அதிகமாக எஃபோர்ட் போட் பண்ணுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகளை குறைத்து, அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தில் எதிர்பார்ப்பு வச்சுட்ருக்கீங்க, இது இந்த டைமில் கிடச்சா பரவாயில்ல கிடச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. மேலும் எல்லா விஷயத்துலையுமே கூடுதல் கவனத்தோடு இருங்க. புதிய முயற்சிகளை இப்போதைக்கு செய்யாதீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். பண வரத்து கண்டிப்பாக திருப்தி தரக்கூடியதாக இருக்கும். சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமாக காரியம் எல்லாத்துலேயுமே வெற்றி பார்ப்பீங்க. ஆனாலுமே தாமதமான பலனே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது தாமதமாக கிடைக்கும். ஆனால் அந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு வேகம் இல்லாவிட்டாலும் நிதானமாக நடக்கும். பணவரத்து கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சித்தர்களை வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பிறக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.